அந்த ஃபேக்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மலை சரிவில் அந்த டவுனில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த லேபர் குவார்ட்டர்ஸ் இதெல்லாமே இருக்குது. அப்போல்லாம் சொல்லும்போது என்னமோ நினைப்போம், ஆனால் இன்றைக்கி தான் அது லைவாக பார்க்குறேன் நான். தாய்சோலை எஸ்டேட் எப்படி இருக்கும் அப்படின்னு. இங்கே இருக்குது பாரு, அது எங்கேயோ இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம், இங்கே இருக்குது. ஆனால் எங்கேயோ தான் இருக்குது.
சூப்பரா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்குது,
சூப்பரா இருக்கு. ஓப்பா சூப்பரா இருக்கு.
செம்மையாக இருக்குது இடமே.
இந்த இது கூட கீழே இருக்கு. மேல பார்க்க
இதே இமயமலை சரிவில் வந்த மாதிரி இருக்குது.
பயங்கரமா இருக்கு பாருங்க இந்த இடம்லாம்.
கோரக்குந்தா 8 kilometre.
அப்பா, அதுக்கு இன்னும் தூரம் இருக்கா? ரைடர்ஸா
Hello friends, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா kinnakorai அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு போயிட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தோட கடைசி வில்லேஜ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நீலகிரி மாவட்டம் கிடையாது, தமிழ்நாடோட கடைசி வில்லேஜ். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு, அதுக்கப்புறம் கேரளா வந்துடும். அப்புறம் இந்த வில்லேஜுக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா சூரியனே உதிக்காத ஒரு கிராமம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்காக சூரியன் உதிக்காமையெல்லாம் இல்லை, அங்கே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பனிப்பொழிவாகவே இருக்கும். எப்போ பார்த்தாலும் மிஸ்ட்டு மூடி இருக்கிறனால சூரியன் உதிக்காத கிராமம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதை தான் விசிட் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்து பெங்கால் மட்டம் அப்படிங்கிற வில்லேஜ்லேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். நமக்கு போனோம்னா போகும்போது மொதல் பார்த்தோம்னா குந்தா வரும், குந்தா அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அதுக்கப்புறம் மஞ்சூர். இதை தாண்டி தான் நம்ம வந்து இன்றைக்கி kinnakorai அப்படி போக போகிறோம். அப்புறம் நம்ம ஊட்டிலேருந்தெல்லாம் வரும்போது நடுவில் பெட்ரோல் பங்கெல்லாம் கிடையாது. மஞ்சூரில் மட்டும் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அதனால் நீங்கள் ஊட்டியிலேருந்தெல்லாம் வரதா இருந்துச்சுன்னா அங்கேயே பெட்ரோல் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு வந்துடுங்க, வண்டியில் வர மாதிரி இருந்தால். அது இல்லாமல் பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, பஸ்ஸஸும் வருது. ஆனால் அது வந்து டைமிங்க்கு தான், ஃப்ரீக்வெண்ட்டாலாம் கிடையாது. அதனால் மஞ்சூர் வரைக்கும் ரெகுலராக பஸ் இருக்கும்.
மஞ்சூர் வரைக்கும் பஸ் இருக்கும். அப்புறம் மாறணும்.
அதுக்கப்புறம் வேணால் அங்கேருந்து எப்படின்னு தெரில, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஜீப்பு அந்த மாதிரி ஏதாவது வெஹிக்கிள் போகுதான்னு தெரில. நீங்கள் பார்த்துங்க, அப்படி வரதா இருந்தால் ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் பெட்ரோல் எல்லாம் அங்கேயே ஃபில் பண்ணிட்டு வந்துடுங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம். நம்ம வர வழியில் பார்த்தீங்கன்னா குந்தா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ஹவுஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பவர் ஹவுஸில் இந்த குந்தா பவர் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பவர் ஹவுஸு. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தெரியும் அந்த பிரிட்ஜு அந்த இதெல்லாம் அங்கே போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் பவர் ஹவுஸோட மெயினான ஒரு இடம். பார்த்தீங்கன்னா இங்கே குந்தா இதில் வந்து ஒரு ஆறு போகுது. இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த ஆறில் வந்து தண்ணியே இல்லை.
ஆறு வறண்டு கிடக்குது, வெறும் மணல் தான் இருக்குது. ஆற்றுல தண்ணியே போக காணோம். ஆனால் பட் எப்போ பார்த்தாலும் இதில் தண்ணி வரும். இங்கிருந்து தான் பவர் எடுக்கிறது. இது ஒரு முக்கியமான பவர் ஸ்டேஷன். இந்த குந்தாக்கு அடுத்தது வந்துட்டு நம்ம மஞ்சூர் வந்து ரீச் ஆகும். இப்போ குந்தா வந்து நம்ம ஃபுல் டவுனாக இறங்கி வந்துட்டோம். இனி அதுக்கப்புறம் இப்படி மேலே ஏறினோம்னா மஞ்சூர் அப்படிங்கிற அந்த ஒரு ஊர் வரும். அதுதான் நம்மளோட அடுத்த டெஸ்டினேஷன். கீழே நம்ம அந்த குந்தா ஆறு பார்த்தோம். இது பார்த்தோம்னா அந்த குந்தா வில்லேஜ். ஸோ இதுதான் அந்த குந்தா வில்லேஜ். இங்கே நிறையா வீடுகள்லாம் இருக்குது.
இங்கே குவார்டர்ஸ் நிறைய இருக்கும்.
அதே மாதிரி இந்த பவர் ஹவுஸில் ஒர்க் பண்ணுற அவங்களோட குவார்ட்டர்ஸ் எல்லாம் இங்கே தான் நிறையா இருக்குது.
கவர்மெண்ட்
இங்கேருந்து ரைட் சைடில் ஒரு ரோடு போகுது. இந்த ரைட் சைடு ரோட்டில் போனோம்னா நம்ம எமரால்டு அது வழியாக ஊட்டிக்கு போகலாம். அதே மாதிரி அவலாஞ்சி இதெல்லாம் போகலாம். இப்போ நம்ம இந்த லெஃப்டில் இந்த மேலே ஏறினோம்னா மஞ்சூர். நம்ம இப்போ மஞ்சூர் போய் தான் kinnakorai போகணும்.
ஒரு இதை தான் எடுக்கணும்னு அங்கேருந்து போட்டது போச்சு. கெத்த 16 இங்கேருந்து கீழே.
இப்போ கோயம்புத்தூர் ரோடு பார்த்தீங்கன்னா இதை லெஃப்ட்ல இங்கே ஒரு ரோடு போகுது. இதுதான் கெத்தை வழியாக கோயம்புத்தூர் போகிறது. கெத்தை போய் காரமடை, கோயம்புத்தூர் அப்படி போகும். ப்ளூ ஸ்கை எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஆ
மீனா
மீன்வழி
குந்தாலேருந்து கொஞ்சம் தூரம் தான் மேலே வந்தோடனே நம்ம மஞ்சூர் ரீச் ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா இது மஞ்சூர்.
ஹலோ
ஆனால் மஞ்சூர் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஏத்தத்தில் தான் இருக்குது. மஞ்சூர் இந்த டவுனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஹேர்பின் பென்ஸ் எல்லாம் வரும்.
அவன் போட்டும் பார்த்தேன் அந்த வண்டி. அப்புறம் ஒவ்வொரு இதுக்கும் அப்படியே பெண்டு.
ம் டவுனுக்குள்ளேயே ஹேர்பின் பென்ஸ் எல்லாம் வருது. பார்த்து எங்க நடு ரோட்டில் போயிட்டு இருக்கிற. இப்போ நம்ம மஞ்சூர் டவுனில் நடந்துட்டுருக்கோம். இங்கே ஒரு சின்ன வேலை இருக்குது, அதையும் முடிச்சுட்டு போயிடலாம். ஊட்டி விட்டா அடுத்து இந்த மஞ்சூரில் தான் பெட்ரோல் பங்க்கு. வேணா இங்கே அடிச்சுக்கலாம், இல்லை மேக்ஸிமம் நீங்கள் அங்கேயே ஃபில் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நல்லது. சில டைம் இங்கே வந்துட்டு கிடைக்கலன்னா கஷ்டம். நம்ம மஞ்சூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இருந்து ஒரு ரோடு போகுது, அதுதான் நேராக kinnakorai போகிற ரோடு. நம்ம இதில் தான் போகணும். இப்போது மஞ்சூர் தாண்டி கீழே வெளியே வந்தோன்னா சூப்பரான ஒரு வேலி இருக்குது, செமையான ஒரு வியூ பாயிண்ட், பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக கிண்ணக்கொரையில் போய் பார்க்குறக்கு ஒன்றும் கிடையாது ஜாஸ்தி. நம்ம இந்த போகிற வழி, இந்த ரூட்டு, இது எல்லாம் என்ஜாய் பண்ணுறது தான் இந்த ட்ராவலோட இதுவே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு இந்த வியூ பாயிண்ட், செம்மையாக இருக்குது, செம்மையான ஒரு லொக்கேஷன்.
இயற்கை ரசிக்கிறீங்களா?
பாருங்க ஷேடோ அப்படியே க்ளவுடோட ஷேடோ அந்த மலை மேலே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல அந்த இது.
அந்த இடம் மட்டும் ஃபுல்லாக இதாக இருக்கு, நிழல், மீதி இடம்லாம் பயங்கர வெயில் அடிக்குது.
என் ஃபோனே அப்படியே ஷேக் ஆகுதுங்க, அந்த மாதிரி காற்று.
அங்கே மேலே ஒரு கிராமம் இருக்கு,
நடுவில் இருக்கும் ரெண்டு இதுக்கு நடுவில். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகிறோமா, அந்த வில்லேஜுக்கு?
தாண்டி போகிறோம். இது பக்கத்துலேயே இருக்குது. Kinnakorai இன்னும் ரொம்ப தூரம் போகணும். யூஸ்வலாக இந்த பக்கம்லாம் வண்டியே வராது, இன்னைக்கெல்லாம் நிறைய வண்டிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
வீக்கெண்ட் இல்லையா?
இன்னைக்கு என்ன டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கிட்டாங்க.
அதான் இந்த வழியாக தான் நம்ம அங்கேருந்து இப்படி வந்திருக்கோம்.
தாய் சோலை எஸ்டேட்டு,
அதோட என்ட்ரா?
தாய் சோலை எஸ்டேட் இருக்கு இல்லையா, அப்போல்லாம் ஒர்க் பண்ணது வந்துட்டு ஹிந்துஸ்தான் லீவர் டீ எஸ்டேட் இருந்துச்சு, அதில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்துட்டு இந்த தாய் சோலை பிளான்டேஷன் தான் வாங்கினாங்க. அப்போது அந்த இந்துஸ்தான் லீவர் அப்படிங்கிறது அது பெரிய இது, ப்ரூக் பாண்டு, அதுக்கப்புறம் இந்துஸ்தான் லீவர் அப்படியெல்லாம் இருந்துச்சு. அதை வந்துட்டு தாய் சோலை பிளான்டேஷன் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஒரு சின்ன கம்பெனி ஆயிடுச்சு. அப்போல்லாம் சொல்லுவாங்க தாய் சோலை தாய் சோலை, அது மஞ்சூருக்கு அந்த பக்கம் இருக்குது, ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்லாம். அப்போ அந்த ஃபேக்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மலை சரிவில் அந்த டவுனில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த லேபர் குவார்ட்டர்ஸ் இதெல்லாமே இருக்குது. அப்போல்லாம் சொல்லும்போது என்னமோ நினைப்போம், ஆனால் இன்றைக்கி தான் அது லைவாக பார்க்குறேன் நான், தாய் சோலை எஸ்டேட் எப்படி இருக்கும் அப்படின்னு. இங்கே இருக்குது பாரு, அது எங்கேயோ இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம், இங்கே இருக்குது. ஆனால் எங்கேயோ தான் இருக்குது. போலாமா கிண்ணக்கொரையை பார்ப்போம்.
ஆ அது கிளம்பலாம்.
டப்பு டப்புன்னு போகலாம். Kinnakorai தான் நமக்கு, Kinnakorai தான் முக்கியம். இப்போ வரும்போதே சூப்பராக ஒரு அருவி இருக்கு.
தங்கத்தாமரை மகளே
தங்கத்தாமரை மகளேவா,
அதான் போயிட்டு அங்க அப்படி காமிச்சா உன்னை கூப்பிட்டா.
சரியா?
சூப்பரா இருக்கு. தூங்குறாரு. சின்ன அருவி சூப்பரா இருக்கு. பார்த்து விழுந்துடாத. வாவ் வாவ், சூப்பரா இருக்கு. மேல இருந்து இருக்கு சின்ன ஒரு ஓரம். ரெண்டு பாறைக்கு நடுவுல வருது அது. இப்ப நிறைய வீடுகள்லாம் குவார்டர்ஸ் எல்லாம் விட்டுட்டாங்க போல, கைவிடப்பட்டுச்சு. அப்படிதான் இருக்குது.
இங்கேயும் பாருங்களேன், நிறைய குட்டி குட்டி இதெல்லாம் பங்களோ இதெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க.
தாய் சோலை போர்டு. தாய் சோலை, தாய் சோலை,
ஓ, இது தாய் சொல்ல கரெக்டாக இங்கே ஸ்டாப் இது.
தாய் சோலை. அப்பர் பவானி 21.
அப்பா, இன்னும் அவ்வளோ தூரம் இருக்கா? ஓகே.
ஒரு ஆறு ஓடுது தாய் சோலையில்.
ம்.
இதான் தாய் சோலை ஊர் இல்லையா?
ஆ,
போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் இருப்பார் தாய் சோலையில்.
ஆமாம். இங்கே பாரு, ஜாலியாக உட்காந்து. ஹாய். அந்த வீடு இதெல்லாம் பாருங்க, அப்படியே பழைய கேன்டீனா.
ஷெட்டு பாரு, எஸ்டேட் இது. தாய் சோலை கேன்டீன். ஓ, அங்கிருந்து பார்த்தோம்.
ஓ, பக்கமே வந்தாச்சு.
இந்த தாய் சோலை டீ ஃபேக்ட்ரி. கோரக்குந்தா 8 கிலோமீட்டர்.
அப்பா, அதுக்கு இன்னும் தூரம் இருக்கா? ரைடர்ஸா கிளம்பிடுவாங்கப்பா.
மறுபடியும் ஃபாரஸ்ட்குள்ளேயே வந்துட்டோம்.
மறுபடியும் டீ எஸ்டேட் விட்டு விட்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். அனிமல்ஸ் எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால்
எருமைக்கு தான் வர வாய்ப்பு இருந்துச்சு, அதையும் காணும். இந்த நேரத்துக்கு எதுவும் இல்லை.
இப்போ சீட்டா அதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம். என்னது இது?
இங்கே 2 ரோடு பிரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரோடு பிரியுது. மேலே Kinnakorai இரிசிக்கு 16 கிலோமீட்டர் வருது. கோரக்குந்தா அப்பர் பவானி பார்த்தீங்கன்னா 17 கிலோமீட்டர்ஸ் கீழே. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட இதுதான் கண்ட்ரோலில் தான் இருக்குது. கீழே அந்த கோரக்குந்தா எஸ்டேட்டு ஃபேக்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குது. போட்டிருக்கேன், போர்டு வச்சுருக்காங்க. அப்பர் பவானி கோரக்குந்தாலாம் இருக்கு இல்லையா? இந்த கோரக்குந்தா ஒரு பழைய படம் இருக்குறீண்ணா. இந்த பிரதாப் போத்தனும் ராதிகாவும் நடித்தது மீண்டும் ஒரு காதல் கதைன்னு சொல்லிட்டு சின்ன வயசில் பார்த்துருக்கோம்.
என்ன படம்? ஆ,
2 பேரையும் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு தாத்தா, அந்த ஜுஜு தாத்தா ஜுஜு தாத்தான்னு அவங்க 2 பேரையும் கூப்பிட்டு வந்து இங்கே வச்சு வளர்த்துவார் இந்த கோரக்குந்தால. அது அது ஒரு ஃபீல். அந்த படம், அதோட அந்த லொக்கேஷனு, அந்த படம் எடுத்த டைமில் அந்த கிளைமேட்டு அதெல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரசித்து ரசித்து பார்த்தோம் சின்ன வயசில் அந்த படம். அது இங்கே தான் இந்த கோரக்குந்தா பக்கத்தில் தான் இருக்குது.
இங்கே தான் இருக்கா?
இங்கேருந்து 6 கிலோமீட்டர் போட்டிருக்கு. அதுக்கு ஒரு நாள் போய் பார்க்கணும்.
பார்க்கலாம், ஒரு டைம் பிளான் பண்ணிட்டு. பயங்கர சின்னதாக இருக்கு பாரு, இது ரொம்ப குட்டியாக இருக்கு.
இதுக்கப்புறம் ரோடு சின்னது தான்.
அங்கே வரைக்கும் கூட ஓரளவு பெருசாக இருந்துச்சு.
அது 2 ஊருக்கும் சேர்த்து போட்ட ரோடு. இப்போ 2 ஊர் ரெண்டாக பிரிஞ்சிருச்சுல்ல, அதனால ரோடையும் பிரிச்சுட்டாங்க. உங்கள் ஊருக்கு 50%, எங்கள் ஊருக்கு 50%ன்னு. அதனால ரோடு சின்னதாயிடுச்சு. இங்கிருந்து தெரியுதா அந்த மலை? வண்டி நிறுத்துற மாதிரி இடம்.
இல்லைங்க, இங்கே அப்படியே
வீடு காட்டுக்குள்ளே தான் நடந்து போய் பார்க்குற மாதிரி இருக்கும். நீ போய் எடுத்துட்டு வா, நான் இங்கே நின்று பார்க்குறேன்.
நான் போடுறதா? யானை வந்தா
சூரியன் உதிக்காத வில்லேஜ்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் அங்கே அப்படி வெயில் அடிச்சுது. ஆனால் இங்கே பக்கத்தில் வர வர அதோட டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல, ஒரு மாதிரி பயங்கர டார்க்காக இருக்குது.
ஒரு மாதிரி டார்க்காக இருக்கு பாருங்க,
கேமராவில் கூட கொஞ்சம் பிரைட்டாக தெரியுது, ஆனால் ரொம்ப டார்க்காக இருக்குது. அப்படியே ஒரு இருட்டான மாதிரி ஆயிடுச்சு இப்போவே. இந்த ஒரு 6 மணி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது இப்போ வெளியே பார்க்குறக்கு.
அந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
இன்னும் ஏன் டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுறோமா?
பாரு, பயம் அப்படிதான் இருக்கு.
வண்டி வந்தால் கூட சைடு கொடுக்க இடம் இல்லை போல்.
ஆ அப்பா, எவ்வளோ பெரிய இதாக இருக்கு டர்னு. ஹார்ன் அடிச்சுட்டே வாங்க. ஆப்போசிட்ல வந்தால் கூட அவ்வளோ பஸ்ஸெல்லாம் வந்து எப்படிங்க சைடு கொடுக்குறது?
கொஞ்சம் முன்ன பின்ன ரிவர்ஸ் எடுத்துக்க வேண்டியது தான்.
கஷ்டம். அங்கே பாரு.
ரைட்டாக சொல்ல வந்து போகிறாங்க. அங்கே பாரு, லைட்டு போட்டு அப்படியே வர்றாங்க பாரு.
ஆமாம், சூரியன் உதிக்காத ஊர்லேருந்து வரும்போது லைட் போட்டு தான் வரணும்.
சத்தம் நம்ம வண்டி சத்தம் தானே? ஸ்லோவாக.
கல்லில் ஏற்றிட்டு வர்றது. எப்பா எப்படி இருப்பார்? ஓ, செமையாக இருப்பார் அந்த இடம்லாம்.
இங்கே என்ன ஒரு இது
தூங்குறாரு பாரு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு.
அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பஸ் வர்றதுக்கு.
அந்த பக்கம் பார்த்தா ஒரு நல்ல பள்ளத்தாக்கு தெரியுது. சரி, அதான் காரை நிறுத்திட்டு அந்த பக்கம் போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம். வித்தியாசமாக இருக்குது, ஃபாரஸ்ட்டாக தான் இருக்குது. அனிமல்ஸ்லாம் எதுவும் வருமானு தெரில. ஊட்டியிலேருந்து இவ்வளோ நேரம் வெயிலில் வந்தோம். இப்போ இங்கே வந்து பார்த்தா பனிமூட்டமாக தான் இருக்குது. அப்போ சொன்னது கரெக்டு தான், சூரியன் உதிக்காத ஒரு ஊர் தான். ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான் இங்கே. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லேபர் குவார்ட்டர்ஸு இது எல்லாமே அங்கே இருக்குது. கீழே ஏதோ அருவி விழுகிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. நீ எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு தெரில.
சூப்பராக இருக்கு அந்த இது.
அந்த இடம் போய் பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி பனிமூட்டமாக இருக்குது. அதான் அங்கேயும் நிறுத்தி அதான் பார்க்குறாங்க போல் கீழே இந்த ஹேர்பின் பெண்டுலேயும்.
அப்புறம் கீழே ஒரு இது.
சரி போகலாமா? அதனால் எல்லாம் நிறுத்திட்டு வர்றானுங்க போல்.
எது இங்கே இது இருக்கா?
இந்த இடத்துல நிறுத்தி நிறைய வண்டிகள் எடுத்து வர்றாங்க.
ஓ, நல்ல
அந்த பக்கம் பயங்கரமாக இருக்குது.
ஆ ஓ சூப்பர்.
தலை எடுத்துக்கோ வண்டி. எல்லாம் கேரளாக்காரனுங்க தான். இந்த Kinnakoraiன்னு எவனோ ஒரு கேரளாக்காரன் வீடியோவை போட்டான்.
எல்லாம் வந்துட்டு போகிறாங்க வீக்கெண்டில். இன்னைக்கு வீக்கெண்ட் இல்லையா? இப்போதான் ஃபுல் பிஸியாக இருக்கும். பாரு, சின்ன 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 டர்னாக இருக்கு. அப்படியே இப்படி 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 திரும்புது. இது ரொம்ப இதாக இருக்குங்க.
காட்டேஜ் கட்டிட்டு இருக்காங்க போல.
அதான் இது இது இருக்கு. Silver saddle estate.
saddle எஸ்டேட்டா?
அந்த இதுக்குள்ளதான் இருக்கும். ஓ, இது பாருங்க, சூப்பராக ஒரு இது. இந்த மாதிரி ஒரு என்னது?
ஆர்டி ஆஃபீஸா?
ஆர்டிஓ ஆஃபீஸா? ஏதோ விசேஷமா?
விசேஷம் இல்லை, எல்போர்டு வண்டியா நின்றுருந்துச்சா? ஏதோ கோயில் விசேஷம்.
ஆ, அப்படிதான் போல. ஏதோ மேலே இருந்து எல்லாம் வராங்க. இங்கே ஏதோ கோயில் விசேஷமா?
அன்னதானமா? நம்ம போயிடலாம் முதல்ல.
கோயில கிணட பண்றாங்க, இன்னும் வருஷம் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்காரிக்கா எச்ராமன் பையன் பேசுற எனக்கு. அவங்க வந்துட்டு 200 ரூபா நம்ம ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. எச்ராமன் அவங்க அந்த அக்கா பசங்க நல்லா இருக்குன்னு சொல்லி சிங்காரம் நல்லா சொல்லி சாமி எடுக்கிறோம். நம்ம சோமனா, நம்ம அர்ஜுன் சம்சாரம் எனக்கு தெரியும். அவங்க சம்சாரம் வந்துட்டு நம்ம கோயிலுக்கு 100 ரூபா டொனேஷன் கொடுத்துருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்கு.
இது என்ன ஊருன்னு தெரியலையேங்க. ரோடெல்லாம் பாரு எப்படி கோலம்.
ம், ஏதோ இந்த லோக்கலில் ஏதோ திருவிழா போல.
ஆ, அதான் பாரு.
நம்ம மாணிக்கம் வசதி மாணிக்க வசதி வந்துட்டு 200 ரூபா கொடுத்துருக்காங்க.
Kinnakorai ரீச் ஆயிட்டோம்.
ஓ சூப்பர்.
கேட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சாமி எடுக்கிறோம். அவங்க பேத்தி பேரே மாணிக்கம்
என்ன ஃபேக்ட்ரி இதெல்லாம் இருக்கு. இங்கே ஒரு ஃபேக்ட்ரி பாரு.
நிறுத்தி கழுத்தை பிடிச்சி தள்ள முடியாது. போடா போட. இதுக்கு அந்த பக்கம் என்னன்னு தெரியலையே. இதுதான் கடைசியா?
தெரியலையே. இது இங்கே ஏதோ போகுது உள்ள.
எங்க
இது வில்லேஜோ உள்ள ரோடு.
தெரியல. அடுத்தது உள்ள போய் பார்ப்போமா?
ஸ்கூல் பாருங்க.
ம், அரசு மேல்நிலைப்பள்ளி Kinnakorai.
ஒரு பழைய வீடுங்க இது.
எண்டுக்கு வந்துட்டோம். எண்டு kinnakorai வந்துட்டோம். இதுக்கு அப்புறம் போனோம்னா இன்னொரு சின்ன கிராமம் இருக்குது, இரிய சீகை அப்படின்னு சொல்லிட்டு. அது இங்கேருந்து பார்த்தோம்னா ஒரு 500 மீட்டர், ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னாங்க. அங்கே போனோம்னா இரிய சீகை வரும். இது கிண்ணக்கொரையோட எண்டு. இது கீழே இரிய சீகை. நீங்களாம் இந்த கிராமம் தாங்களாண்ணா? நீங்கள் இங்கேயே தானா?
இங்கேயே நம்ம மஞ்சூர் அங்கேயே மேகுந்தா.
சரி சரிங்க, இந்த கிராமமே தான்.
இந்த கிராமம்.
சரி சரி. இங்கே நீங்களாம் என்ன வேலைங்க? இங்கெல்லாம் வேலை?
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் பெங்கால் மட்டும்.
பெங்கால் மட்டுமா? இங்கே தானே?
இங்கே தான், மஞ்சூருக்கு அந்த பக்கம் பெங்கால் மட்டும்.
அதுதான் தெரியும். நான் கூட கீழே பின்னாடி வரேன்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, இருக்கிறது பெங்களூரில் இருக்குங்க. சொந்த ஊர் இங்கே பெங்கால் மட்டும்தான்.
சொந்த ஊர் பெங்களூர் மட்டும்.
பெங்கால் மட்டும்தாங்க. நீங்கள் இந்த எஸ்டேட்டில் வேலை செய்கிறீங்களா?
இல்லைம்மா, நம்ம வீடு வேலை.
சொந்த சரி சரி, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
வீடு அது விவசாயம் எல்லாம் பண்ணுறோம்.
சரிங்க. இதுதான் லாஸ்ட் இல்லைங்களா? லாஸ்ட் கிராமம் இதுதானா?
நீ இது திருச்சியே இருக்குது இங்கே.
கீழே போனால் இரியசீகை வரும். சரி சரிங்க.
அத்த லாஸ்ட்டு.
அதுதான் லாஸ்ட் கிராமம்.
லாஸ்ட்டு.
அதுக்கப்புறம் கேரளா வந்துருங்களா?
ஆமாம், கேரளா வந்து இந்த நம்ம இப்போ வர வழி கூட இந்த தெரியுமா அந்த சைடு
சரிங்க.
நம்ம இந்த வர வழி நல்லா கேரளா பார்டர் நல்லா நல்லா தெரியும்.
ஆ. ஓ, அந்த பக்கம் ஒன்று தெரியுது, அந்த பிளெயின்ஸ் மாதிரி தெரியுது இருக்கு இல்லைங்களா?
பிளஸ் கீழே அந்த கேரளா.
அது கேரளா இல்லைங்களா? சரி சரிங்க. நாங்கள் நிறுத்தல அப்படியே வந்துட்டோம்.
இந்த பக்கம்
ஆ சரி சரிங்க.
அந்த பக்கம் போனால் இன்னும் கூட பார்க்கல. கீழே நல்லா
ஆ சரிங்க.
நல்லா இருக்கும்.
நிறைய டூரிஸ்ட் வராங்க இந்த பக்கம்.
ஐயோ, எக்கச்சக்க போகிற சாமி, ஏகப்பட்ட வர போகிறாங்க.
சரிங்க.
எங்கே இருக்கிறான்னு தெரியல.
என்னத்துக்கு வராங்க எதுன்னு தெரியல, ஆனால் எல்லாம் வந்துட்டு போகிறாங்க ஒரு ரவுண்டு.
வர போகிறாங்க. நம்ம நிறைய வராங்க, போகிறாங்க போகிறாங்க வராங்க. நம்ம சாப்பிட போனாங்க சொன்னதான் இங்கே
கடையெல்லாம் இருக்குங்களா?
இருக்குது, கடை இருக்குது. அந்த கிண்ணக்கரை வந்து இருக்குது, கடை இருக்குது.
சரிங்க. ஆ இருக்கு.
நான் சொன்னாதான், நான் சொன்னால் டிஃபன் பண்ணுவாங்க.
இன்றைக்கி என்னங்க சரிங்க. அது இது இன்றைக்கி என்ன கோயில் விசேஷங்களா?
இன்னைக்கு கோயில் நல்லா கோயில்.
கோயில் விசேஷம். அதான் அங்கே நல்லா கூட்டம் இருந்துச்சு. சரி.
இப்போ கூட
சாப்பாடெல்லாம் இருக்குது, அன்னதானம் இருக்குங்க.
இருக்கா போ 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 போய் அப்படி போங்க.
சரி சரி, பார்க்கலாங்க.
எல்லாம் போவாங்க சாப்பிட்றதுக்கு.
சரிங்க. நீங்கள் போகல கோயிலுக்கு?
நான் இங்கே வேலை செஞ்சோம்.
கோயிலுக்கு போகலைங்களா?
இன்னும் போக அது ரொம்ப லாங்கு.
நாங்கள் அதான் வர வழியா இன்னும் மேலே போகணும் அந்த பக்கம்.
மேலே போகணும்.
சரி சரிங்க.
நம்ம இங்கே தான் வேலை செஞ்சோம்.
சரிங்க.
அப்புறம் இங்கே சாப்பிட்டோம்.
சரி சரிங்க.
காகிதப்பூ பாரு, காகிதப்பூ எவ்வளோ சூப்பராக இருக்கு. காகிதப்பூ எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாரும் இன்னும் போகிறாங்க கீழே அப்படியே.
போறாங்க.
ம்.
நிறைய இப்போ ரைடர்ஸ் எல்லாம் போயிட்டு கூட வந்துட்டு இருந்தாங்க.
போயிட்டு வந்துட்டுருக்காங்க. கீழே இரிசிகை வரைக்கும் போகிறாங்க போல்.
நல்ல டவுனு இது மறுபடியும் ஏறுது இவ்வளோ இது இல்லையா?
ம். சரி, நம்ம இதோட திருப்பிக்கலாம்.
இது முன்னாடி
ஐ, ஆட்டுக்குட்டி வருது பாரு.
அதான் அழகு ஓடுது பாரு.
ம். இப்போ எல்லாம் விறகு வெட்டிட்டு வராங்க.
இங்கே பின்ன எதுங்க கேஸ் அடுப்பு அப்படிலாம் எப்படின்னு தெரியல.
ம். விறகு வெட்டி வெட்டி அதே இன்னைக்கு இந்த டூரிஸ்ட் நிறைய வரனால கொஞ்சம் ஹார்ன் அடிச்சுட்டே தான் வரணும். சின்ன ரோடு இல்லையா, ஒன்று அங்கே இடம் இருந்தால் அவன் நிறுத்திக்குவான், இங்கே முன்னாடி இடம் இருந்தால் நம்ம நிறுத்திக்கலாம். நடுவில் போய் மாட்டிட்டோம்னா கஷ்டம்.
ஏங்க இங்கெல்லாம் கஷ்டங்க, சைடு கொடுக்கறதுனாலே பயமா இருக்கு.
ரொம்ப சின்ன ரோடாக இருக்குது.
ஆ.
நார்மல் டேஸ்ல எல்லாம் வரும்போது வண்டிகளே இருக்காது இந்த ரோட்ல எல்லாம். அது ம்.
பஸ் மட்டும் அந்த டைமிங்க்கு வந்து போய்க்கும். அப்புறம் தனியா ஏதாவது
இந்த மே மாதம் வீக்கெண்டு டூரிஸ்ட்டு எல்லாம் வரனால.
ப்ரைவேட் வெஹிக்கிள் எல்லாம் ஏதோ கொஞ்சம் வரும், அவ்வளோதான்.
ஆமாம். Kinnakorai போர்டு. இடம்லாம் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அங்கே பார்த்தா தூரத்தில் கொஞ்சம் கிராமங்கள்லாம் தெரியுது. கேரளாவா இல்லை தமிழ்நாடான்னு தெரில. ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்குது. தமிழ்நாடோட எண்டு இதுதான். இதுக்கு அப்படி அப்புறம்னா அப்போ அது கேரளாவாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஹிமாலயனோட இந்த பக்கம் ரேஞ்சு. அந்த பக்கம் பார்த்தோம்னா பாகிஸ்தான் இருக்கு. அப்படி இல்லை, இது இருக்கு. பனி பெஞ்சா சூப்பராக இருக்கும்ல.
பயங்கரமா இருக்கு.
ம். ஆனால் எப்படி தான் அந்த வில்லேஜ் இருக்கிறவங்களாம் ஆக்சஸ் பண்ணுறாங்களோ, போகிறது, பொருள் வாங்குறது, வர்றதுலாம் ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் எப்படி இருக்குன்னே தெரில. ரொம்ப கஷ்டம். ரொம்ப தூரத்தில் இருக்குது. இந்த மலை மேலே ஒரு 10 ஏக்கரா பிடிச்சி போட்டுருவோமா?
எது இந்த மலையா?
மலையிலேயே பிடிச்சி எதுக்கு 10 ஏக்கரான்னு கம்மியாக சொல்கிறேங்கிறியா?